வணக்கம். ரவுண்டு 3 ஸ்டூடெண்ட்ஸுக்கு சீட்டு கிடைச்சதுலேருந்து எல்லாருமே கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கன்ஃபர்மேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஆகஸ்ட் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அலாட்மெண்ட்டு ரிலீஸ் ஆக போகுது. இப்போ யார் யாரெல்லாம் கன்ஃபர்மேஷன் பண்ணுறீங்கள, எனக்கு இப்போ இந்த காலேஜ் வேணும், accept and join, accept and upward, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சீட்டே கிடைக்காம போச்சு சார், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அவங்க எல்லாமே சீட்டு கிடைக்காம போனவங்க ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. அதே போல் டிக்ளைன் அண்ட் அப்வோர்டும் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ எனக்கு கிடைச்ச காலேஜ் வேணாம், மேலே வச்ச காலேஜில் ஏதாவது கிடைச்சா ஓகே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த ரவுண்டில், தேர்ட் ரவுண்டில் கூட. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, ஆகஸ்ட் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை யார் யாருக்கெல்லாம் அலாட்மெண்ட் வரப்போகுது, என்ன மாதிரி அலாட்மெண்ட் வரப்போகுது, அதுக்கப்புறம் நீங்கள் என்னென்னலாம் பண்ணணுங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு விஷயம், அக்செப்ட் அண்ட் ஜாயின். ஒரு காலேஜ் உங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கும், எனக்கு இந்த காலேஜே ஓகே, இந்த காலேஜ்லேயே நான் படிச்சுக்கிறதுக்கு ஓகேன்ட்டு நீங்கள் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துருப்பீங்க. இப்போது எனக்கு ஒதுக்கப்பட்டதே நான் ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே Provisional Allotment Order ஆகஸ்ட் 12ஆம் தேதி காலையில் வந்துடும். அந்த அலாட்மெண்ட்டை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு அதில் போட்டிருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸ், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் போய்க்கலாம் காலேஜுக்கு. காலேஜுக்கு போவையில் ஒரு ஒரு கல்லூரியிலையும் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதிரி வாங்குவாங்க. அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு கட்டிக்கலாம். எப்போக்குள்ளே காலேஜுக்கு போகணுன்னா ஆகஸ்ட் 12ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்குள்ளே காலேஜுக்கு போய்க்கணும். அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்களுக்கு இப்போ இந்த இன்ஃபர்மேஷன். சார் நான் இப்போவே ஓட போகிறேன் சார், இப்போ எல்லாம் உங்களை காலேஜ் யாரும் வர சொல்லலை, அலாட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் போகணுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ எனக்கு கிடைச்ச காலேஜ் ஓகே, இந்த காலேஜ் ஓகேங்க, நான் வந்து பெட்டராக மேலே உள்ள காலேஜை எதிர்பார்க்குறேன், எனக்கு இப்போ கிடைச்சது வேணும், அதை விட பெட்டரான காலேஜ் இருந்தாலும் ஓகே அப்படின்னு தான் கேட்குறாங்க. அந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்க டிஎஃப்சி சென்டருக்கு போகிற மாதிரி இருக்கும். இப்போவே நீங்கள் டிஎஃப்சி சென்டர் எதுங்கிறத செலக்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த டிஎஃப்சி சென்டருக்கு போகிறவங்க எல்லாருக்குமே tentative allotment order, tentative allotment ஆர்டருங்க. Accept and upward கொடுத்தவங்களுக்கு tentative allotment order August 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ரிலீஸ் ஆயிரும். அதை எடுத்துக்கிட்டு ஆகஸ்ட் 12ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்குள்ளே எல்லா மாணவர்களும் டிஎஃப்சி சென்டர் போகணும். என்ன சொல்கிறாங்க, இப்போ கிடைச்ச காலேஜ் எனக்கு வேணும், இதை விட பெட்டராக இருந்தாலும் வேணுங்கிறாங்க. இப்போ கிடைச்ச காலேஜுக்கு நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் போய் சேர்ந்தாதான் அந்த Tentative Allotment ஆர்டரில் உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கணும், எவ்வளோ ஃபீஸு எடுத்துகிட்டு போகணும்லாம் சொல்லியிருப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் டிஎஃப்சி சென்டரில் போய் சேர்ந்துருவீங்க. அதன் பிறகு ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஆகஸ்ட் 20ஆம் தேதி அப்வோர்டு ரிசல்ட் வரும். ஒருவேளை டிஎஃப்சியில் நீங்கள் போய் சேர்ந்த காலேஜே கிடைக்கலாம், இல்லாட்டி அதை விட பெட்டரான காலேஜ் கிடைக்கலாம். ஏதோ ஒன்று இப்போ கிடைச்சது கிடைக்கும், இல்லாட்டி அதை விட பெட்டராக கிடைக்கும். ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்கும்.
நீங்கள் எல்லாருமே பயப்பட தேவையில்ல, டிஎஃப்சி சென்டருக்கு போகலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்துட்டு டிஎஃப்சி சென்டர் நீங்கள் போகவே இல்லைன்னு வச்சுங்களேன், கிடைச்ச காலேஜும் கிடைக்காம போயிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே உள்ளதும் கிடைக்காது. அதனால் இந்த ப்ராசஸ் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்துருக்கவங்க டிஎஃப்சி சென்டர் ஆகஸ்ட் 12ஆம் தேதி Tentative Allotment Order இருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ஸ், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு டிஎஃப்சிக்கு போங்க. ஆகஸ்ட்டு 17ஆம் தேதிக்குள்ளே போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 20ஆம் தேதி அப்வோர்டு ரிசல்ட்டில் ஒன்று கிடைச்சதே கிடைக்கும், இல்லாட்டி அதை விட பெட்டராக கிடைக்கும். ரெண்டு விஷயத்த சொல்லிட்டேங்க. மூணாவது விஷயம் என்னென்னா, not allotted. நிறைய பேருக்கு சீட்டு கிடைக்காம போயிருக்கு. குறிப்பாக ஜென்ரலை விட 7.5 ரிசர்வேஷனில் பல பேருக்கு சீட்டு கிடைக்கல. 7.5 ரிசர்வேஷனில் எப்படி கிடைக்கும்? இருந்ததே 2000 சீட்டு, பல பேருக்கு சீட்டு கிடைக்கல. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வாட்டி உங்களுக்கு சீட்டு கிடைக்காம போச்சுன்னு வருத்தப்பட வேணாம், அழுக வேணாம். கண்ணீர், நான் வந்து கண்ணீரை துடைக்கும் இடத்தில் தான் Gobi இருப்பேன். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு சீட்டே கிடைக்காம போயிருந்துச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுங்க. ஆகஸ்ட் 20ஆம் தேதி உங்களுக்கு அப்வோர்டு ரிசல்ட் வரும். இந்த காலேஜுக்கு போகிறேன்னு சொல்கிறவன், டிஎஃப்சிக்கு போகிறேன்னு சொல்கிறவன், இவங்கெல்லாம் போகாமல் போனால் நமக்கு அது ஒரு நல்ல விஷயம். காலேஜுக்கு டிஎஃப்சிக்கெல்லாம் போகலைன்னா யாருக்கோ ஒரு ஆளுக்கு சீட்டு கிடைச்சிருச்சு, அதனால தான் நமக்கு கிடைக்கல. அப்போ ஆகஸ்ட் 20ஆம் தேதி உங்களுக்கு கிடைக்கலாம். அப்படி கிடைக்காம போனாலும் கூட கவலைப்பட வேணாம். சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் இருக்குது, அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், பயப்பட தேவையில்லை. இது சொல்லிட்டேன். இப்போ அடுத்து டிக்ளைன் அண்ட் அப்வோர்ட். என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆப்ஷன் வந்து யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒருவேளை கொடுக்கலாம், கொடுக்காம இப்போ எனக்கு கிடைச்ச காலேஜ் வேணாம், அப்வோர்டு மூமெண்ட்டில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அது ஒரு முட்டாள்தனமான ஆப்ஷன். எப்படின்னா, இனிமேல் அடுத்த ரவுண்டு இல்லை, இருக்கிறத தக்க வச்சுக்க பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்தவங்களுக்கு ஆகஸ்ட் 20ஆம் தேதி மேலே உள்ளதில் ஏதாவது ஒன்று கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் தான் போகணும். புரிஞ்சிருச்சா? இன்னும் ஒரு கூடுதலான விஷயத்தை சொல்லிக்கிறேன். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த 3 கம்யூனிட்டியை சேர்ந்த மாணவர்கள் அவங்க எல்லாருக்குமே நல்ல காலேஜ் கிடைச்சிருக்கும். குறிப்பாக அந்த எஸ்சி கம்யூனிட்டியில் உள்ளவங்க உங்களுக்கு ஒரு பிடிக்காத காலேஜ் கிடைச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக அதை ஒன்றும் பண்ண வேணாம், அதில் போய் சேர பாருங்கள். எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங் உங்களுக்கு ஆகஸ்ட் 25, 26 நடக்க போகுது. அப்போ நீங்கள் ஒரு காலேஜில் சேர்ந்துக்கிட்டு கூட ஆட்டோமேட்டிக்காக அந்த எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு நல்ல காலேஜை எடுக்க முடியும். சொல்லிட்டேன் எல்லாத்தையுமே. பயப்படாதீங்க. உங்கள் அப்பா அம்மாவை யோசிங்க. உங்கள் அப்பா அம்மா, உங்கள் வீட்டில் உள்ளவங்க எவ்வளோ குடும்ப வருமானம் உங்களுக்கு இருக்குது, உங்கள் அப்பா அம்மாவுக்கு தானே தெரியும். ஊர் உலகம் ஒன்று சொல்லும், உனக்கு தானடா தெரியும். உங்கள் அப்பா அம்மாவோட சம்பளம் உனக்கு தானே தெரியும். நீ உனக்கு எவ்வளோ பணம் கட்ட முடியும்னு பாரு, காலேஜ் ஃபீஸை பாரு, அதை பார்த்து முடிவு பண்ணு. உனக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரே தெரியலைன்னா நைட்டு வரைக்கும் உனக்கு உதவி பண்ணுறதுக்கு நான் ரெடி. இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக, நாளைக்கு நைட்டு ஃபுல்லாக, இன்னும் உங்களை காலேஜில் போய் நீங்கள் எவ்வளோ ஃபீஸ் எடுத்துகிட்டு போகணுங்கிறத தெளிவாக உங்களுக்கு ஃபோன் கால் மூலியமாக நிறைய பேருக்கு இன்ஃபர்மேஷன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு காலேஜ் ஃபீஸு பல இதை வந்து நம்ம வீடியோலேயே போட்டோம். நம்ம என்ன கொஞ்சமாக அவ்வளோ ரீல்ஸு அவ்வளோ ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எனக்கு கிடைச்ச காலேஜோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எனக்கு தேவை, எவ்வளோ காலேஜுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு தெரிலங்கிற மாதிரி மாணவர்கள் இருந்தால் கூகுள் ஃபார்ம் கீழே வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன காலேஜ் கிடச்சிருக்குன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை நான் சொல்கிறேன். அதே போல் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும்ப்பா, தயவு செய்து நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஆகஸ்ட்டு 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை யார் யாருக்கெல்லாம் அலாட்மெண்ட் வரும்னா, ஒன்று அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்களுக்கு Provisional Allotment ஆர்டரும், அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்களுக்கு Tentative Allotment ஆர்டரும் வரும். இந்த ரெண்டு அலாட்மெண்ட் தான். மற்றவங்க யாருக்குமே அலாட்மெண்ட் வராது, அவங்க வீட்டில் தான் இருக்கணும். ஆகஸ்ட் 20ஆம் தேதி தான் அப்வோர்டு ரிசல்ட்டு. அப்போ வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம். Thank you very much. Bye.